வரவேற்கின்றேன். நாம் இன்று பார்க்க போவது எனது யூடியூப் சேனலில் நான் தவறாமல் கூறி வருவதை சில காலம் கூறவில்லை, அவையெல்லாம் கூறவே இந்த வீடியோ. ஏனென்றால் பழையதை என்றும் மறக்கக்கூடாது, சொன்னதை செய்யாமல் இருக்கக்கூடாது, நன்மை மட்டும் செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் ஆரம்பித்த சேனல் என்பதால் அதை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். வாழ்க்கை தனி மனித பயணமாக இருக்கலாம், ஆனால் வழிகாட்டிகளும் வழித்துணையும் இல்லாமல் அப்பயணம் வெறும் இலக்கில்லா தேடலாகவே முடியும். அதுபோல் அதிலிருந்து கண்டெடுத்தது நான் ஒரு வாசகம். வாழ்கின்ற போது ஒற்றுமையை அகற்றிவிட்டாலோ தொலைத்து விட்டாலோ வாழ்ந்த பின் பெருமிதம் என்பது இல்லை. எனது யூடியூப் சேனலை நீங்கள் பொறுமையாக பார்த்தால் அதன் அருமை தெரியும். முழுமையாக கேட்டால் கேட்டவை நல்ல விஷயம் என்று புரியும். இதை ஏன் கூறுகிறேன்? பார்த்தவுடன் அதை தள்ளிவிடக்கூடாது. நீங்கள் சற்று சிந்தித்து பார்த்து அதை கவனித்து கேட்டால் புரியும். ஆகவேதான் அப்படி கூறி வருகிறேன். இன்னொன்று, சூரிய நாராயணமூர்த்தி அதிகாலை 5 மணி அளவில் வந்து உயிர்களை காக்க உதவுகிறார். இந்த சத்தியமூர்த்தி காலையில் 5 மணி அளவில் உறவுகளை காப்பதற்காக பேசி வருகிறேன். யாரோ ஒருவர் இருவர் நலமடைந்தால் அதுவே பெரிய சந்தோஷமாக கருதுகிறேன். இன்னும் மனதுக்கு குளிர்ச்சி தர வேண்டும் என்பதால், மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டும் என்பதால் பாடல்களை பாடி வருவதற்கு காரணம். பாட்டு உன் காதிலே தேனை வார்க்கும், பாட்டு உன் கண்களில் நீரை வார்க்கும் என்பது போல் பாட்டுக்கு மனது மயங்கும், மனது சந்தோஷம் அடையும் என்பதால் இத்தகைய செயல் செய்து வருகிறேன். இதுவே இன்று எனது யூடியூப் சேனல் உரையாகும். நன்றி, வணக்கம், thank you. நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். நன்றி, வணக்கம்.